Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பெண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி Chennai Silks.
June பதினான்கு அப்படின்றது உலக மாபெரும் போராளி சேகுவேராவுடைய பிறந்த நாள். சேகுவேரா பிறந்தது ஒரு நாடு, போராடி அமைச்சரானது ஒரு நாடு, கடைசியில் செத்து போனது ஒரு நாடு. செத்து போகலை, கொலை பண்ணிட்டாங்க அமெரிக்க ஏகாதிபத்தியம். அந்த நாள் தான் எங்கள் தலைவர் வந்து மதச்சார்பின்மை அப்படின்னு ஒரு மாபெரும் செக்குலரிசம் அப்படின்னு ஒரு மாநாட்டை நடத்தினார். அன்பு தம்பி இவர் வர்ற மாதிரி இருந்துச்சு, யாரு? vedan. ஆனால் கடைசி நேரத்தில் அந்த அரசாங்கம் அவரை விடலை.
திட்டம் போட்டு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி
இல்லை, அது ஏற்கனவே அந்த பழைய வழக்குகள் பழைய சிக்கல்கள்லாம் விடலை. அவரை சந்திக்க பல பேர் ரெடியாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள், பேரை நான் சொல்ல விரும்பலை, பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள், பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனம் எல்லாமே அவரை சந்திக்க விரும்புகிறாங்க. ஆனால் அவர் யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காம சங்கத்தமிழனுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு. எந்த கவலையும் இல்லை, பெரிய அண்ணன் இருக்கிறார் இங்கே தலைவர், ரைட்டா?
ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பா தெரியும் தெரியும்.
அவர் வந்து அந்த மேடையில் வந்து தம்பி பேரை சொல்லி அது சொல்கிறாரு. அவங்கள்ட்ட நேரம் பேசினார் பார்த்தீங்கன்னா அது எல்லாம் வைரலாக போயிடுச்சு, எல்லா பக்கமும் போயிடுச்சு.
கண்டிப்பா நான் பார்த்தேன் அதை.
நீ எந்த கவலையும் படக்கூடாது, தைரியமாக இருக்கணும்.
இல்லையே, கண்டிப்பா.
நீங்கள் எந்த இப்போ என் நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. அங்கே பல லட்சம் சிறுத்தைகள் இருக்காங்க பக்கத்தில். அங்கே ஒரு பக்கத்து பார்த்தா சங்கி குரூப்புகள். யாருன்னா அங்கே ஒரு எம்பி இருப்பார், சுரேஷ் கோபியா, அவர் ஜெயிச்ச இடம் அந்த இடம் தான். அங்கே பார்த்தா பயங்கரம் அங்கிட்டு போகுதான் ஒரு சைடு பூரா சங்கி குரூப்பாக இருக்குது, இன்னொரு சைடில் அன்பு தம்பி இவர் இருக்கிறார். மேடையில் வந்து தலைவர் என் பேரை சொன்னார்.
தம்பி vedan ரெண்டு நாளைக்கு முன்னாடி போன்ல பேசினான். முப்பத்தஞ்சு வருஷமா நான் பேசுற அரசியல நீ மூணு நிமிஷத்துல பாட்டுல சொல்லி இருக்கிற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன்.
vedan என்ன பண்ணாரு, அங்கே இருக்கிற சிறுத்தையெல்லாம் வந்து கைதட்டினாங்க, ரொம்ப கரகோஷம் எழுப்பினார்கள். அதை பார்க்கணும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என் நன்றியை சொல்லுங்க.
அதுவும் அந்த வீடியோல நான் பார்த்தேன். என் பேரு சொல்லும்போது நிறைய பேர் அது அது அதுவே ரொம்ப ச- சந்தோஷமா இருக்கிற ஒரு
ம் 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 இப்போ யாருக்கு செக்குலரிசம் நடத்துகிறாங்க இந்த காலகட்டத்தில்?
இல்லையே இல்லையே, கண்டிப்பா சமத்துவத்தை தான் நம்ம பேசுறோம்.
அதுதான் நம்ம பாட்டு நீங்கள் வைக்கிறீங்க. நமக்கு வந்து சாதி மதம் இனம் மொழி எதுவுமே இல்லை. அப்புறம் நான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கேன். அதில் ஒன்று அவர் ரொம்ப பெருமையாக சொன்னார், எனக்கு நிறையா கொலை மிரட்டல்லாம் வந்துச்சு, ஃபோனில் நிறையா வருதான், அது மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது.
அவருக்கு வந்திருக்கா சார்.
ஆனால் அந்த நேரத்தில் வந்து தலைவர் எனக்கு ஆறுதல் கொடுத்தது, நீங்கள் நேரடியாக வந்து என்னை சந்திப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எங்கள் தலைவருடைய பிறந்த நாள். அந்த எழுச்சி நாளில் வந்து அவர் கலந்து கொள்கிறார், vedan வருகிறார்.
vedan வருகிறார். NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் விசிகாவின் இளைஞரணி மாநில செயலாளர் திரு சங்கத்தமிழன் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறம்மா.
தொடர்ந்து ஒரு விஷயம்தான், தொடர்ந்து நான் கேட்குற ஒரே விஷயம்தான் vedan சந்திப்பு. போன பதினாலாம் தேதி சேகுவேரா ஐயா பிறந்தநாள் அன்று நடத்தப்பட்ட மாநாடிற்கு நீங்கள் போயிருந்தீங்க. அப்போ வே நீங்கள் வேடனை சந்திச்சதா ஒரு வீடியோ ஒன்று வெளி வந்திருந்தது. அந்த அது எல்லா இடங்களையும் பெரிய அளவில் பேசப்படுது. மக்களுக்காக என்ன நடந்தது, அந்த மாநாடு அந்த மாநாடு எதற்காக நடத்தப்பட்டது, அந்த மாநாட்டில் என்ன நடந்தது, vedan சந்திப்பு, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
அதாவது ஜூன் பதினான்கு அப்படின்றது உலக மாபெரும் போராளி சேக்குவேராவுடைய பிறந்த நாள். சேக்குவேரா பிறந்தது ஒரு நாடு, போராடி அமைச்சரானது ஒரு நாடு, கடைசியில் செத்து போனது ஒரு நாடு. செத்து போகலை, கொலை பண்ணிட்டாங்க அமெரிக்கா ஏகாதிபத்தியம். அவர் சொல்லுவார், எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்கிறதோ, எங்கெல்லாம் ஆதிக்கம் இருக்கிறதோ, சுரண்டல் இருக்கிறதோ, அங்கெல்லாம் எனது தோட்டாக்கள் பாயும்னு சொல்லுவார், எனது கால்கள் பயணிக்கும் அப்படின்னு சொல்லுவார். எங்கெல்லாம் ஆதிக்கத்தை எதிர்த்து போராடுகிறார்களோ அவர்களெல்லாம் என் தோழர்கள், உலகத்தில் எங்கே வேண்டுமென்றாலும். அப்படிப்பட்ட மாபெரும் போராளியுடைய பிறந்த நாள் தான் கடந்த ஜூன் பதினான்காம் தேதி. அந்த நாள் தான் எங்கள் தலைவர் வந்து மதச்சார்பின்மை அப்படின்னு ஒரு மாபெரும் செக்குலரிசம் அப்படின்னு ஒரு மாநாட்டை நடத்தினார். மாநாடு என்பதை விட பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் வந்து அன்பு தம்பி இவர் வர்ற மாதிரி இருந்துச்சு, யார்? வேடன். ஆனால் கடைசி நேரத்தில் அந்த அரசாங்கம் அவரை விடலை. ஏன் விடலைன்னா, அவருக்கு மேலே வழக்கு இருக்குது, நீங்கள் டெய்லி கையெழுத்து போடணும், நீங்கள் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
திட்டம் போட்டு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி
இல்லை, அது ஏற்கனவே அந்த பழைய வழக்குகள் பழைய சிக்கல்கள்லாம் விடலை. அதனால் எங்கள் தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, மாநாடு முடிந்த கையோடு திருச்சியிலேருந்து நேர போப்பா திருச்சூருக்கு அப்படின்ட்டார்.
போடு.
பதினாலாம் தேதி இது முடிஞ்சிச்சு.
ஆ
இப்போ முடிந்ததுமே அங்கேருந்து அப்படியே பயணம்.
ஐயா வந்துட்டாரு, நீங்க போயிட்டீங்க, உங்களை அனுப்பிட்டாரு.
ஐயா வரல, ஐயா என்னை அனுப்பி விட்டார். ம் அப்போ நேராக அங்கே போயிட்டு ஏறக்குறைய ஒரு நாள் முழுதும் முழுதுமாக நான் அவரோட தான் இருந்தேன், அன்பு தம்பியோட தான் இருந்தேன்.
ஓகே, சூப்பர் சார்.
இன்னமும் சொல்லப்போனால் சிறப்பு என்னவென்றால், அவரை சந்திக்க பல பேர் ரெடியாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய நடிகர்கள், பேரை நான் சொல்ல விரும்பலை, பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள், பெரிய பெரிய தயாரிப்பு நிறுவனம் எல்லாமே அவரை சந்திக்க விரும்புகிறாங்க. ஆனால் அவர் யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காம சங்கத்தமிழனுக்கு மட்டும் அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரு.
என்ன ரகசியம் Sangatamilan ஐயாக்கு மட்டும்?
அப்போ அது எங்கள் தலைவர், எங்கள் தலைவருடைய வந்து கொள்கை கோட்பாடு தான் களமாடுகிறார். அப்போ தலைவனுடைய அந்த கட்சியில் ஒரு இளைஞரணி செயலாளர் வாங்க பண்ணிட்டார்.
ஆமா, கண்டிப்பா.
நேராக எங்கே போனோம்னா திருச்சூர் போனோம். ஆனால் நீங்களாம் திருச்சூர் திருச்சூர் தான் சொல்லுவீங்க.
இல்ல, அதையும் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கான ஒரு விளக்கம், தெளிவான விளக்கம் நெத்தியில் அடிச்ச மாதிரி கொடுத்திருந்தீங்க.
ஆமாம், திருச்சூர் என்பது அது வெறும் மலையாளியில் இருக்கின்ற பகுதி அல்ல.
ஆஹா,
அது வந்து திரு சிவபேரூர், அந்த ஊருக்கு பேர் திரு சிவபேரூர், தமிழ் பேர் தான். அந்த இடத்துல பெரிய சிவன் கோயில் இருக்கிறது, வடக்குநாதர். அந்த இடத்துல தான் இந்த தம்பியோட வீடும் பக்கத்தில் தான் இருக்குது.
பக்கத்துல தான்
பக்கத்தில் அங்கே ஒரு பக்கத்து பார்த்தா சங்கி குரூப்புகள். யாருன்னா அங்கே ஒரு எம்பி இருப்பார், சுரேஷ் கோபியா, அவர் ஜெயிச்ச இடம் அந்த இடம் தான். அங்கே பார்த்தா பயங்கரம் அங்கிட்டு போகுதா ஒரு சைடு பூரா சங்கி குரூப்பாக இருக்குது, இன்னொரு சைடில் அன்பு தம்பி இவர் இருக்கிறார். அப்புறம் நேராக போய் தம்பியை சந்தித்தான். சந்தித்ததுமே அண்ணே மேடையில் வந்து தலைவர் என் பேரை சொன்னார், வேடன் அப்படின்னாரு. அங்கே இருக்கிற சிறுத்தையெல்லாம் வந்து கைதட்டினாங்க, ரொம்ப கரகோஷம் எழுப்பினார்கள். அதை பார்க்கணும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் என் நன்றியை சொல்லுங்கள்.
சார். நன்றி சொன்னார்.
தலைவருக்கு ஆ சொன்னார், நான் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
தலைவருக்கும் நன்றியை தெரிவித்தார். அப்புறம் நாங்கள் நீண்ட நேரம் உரையாடினோம். உரையாடும் பொழுது தான் நான் கேட்டேன், என்ன தம்பி வணக்கம் வணக்கம்ன்ற எங்கே போனாலும் ஆமாம், யாராக இருந்தாலும் மலையாளி உங்களுக்கு தெரியும், என்ன சொல்லுவாங்க, நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி.
நமஸ்காரம். ஆ.
என்னங்க அப்படின்னும்போது அவர் சொல்கிறாரு, நான் எங்கள் தாய் ஒரு தமிழச்சி, ஆகையால் எங்கு சென்றாலும் நான் தமிழ்தான் வணக்கம் என்று சொல்வேன். அதை விட முக்கியம், அது சமஸ்கிருத மொழிக்கு எதிரானதான் தமிழ். ஆனால் நமஸ்காரம் என்று சொன்னால் அது சமஸ்கிருதம், அதனால் சொல்கிறது இல்லை அப்படின்ட்டு அப்புறம் காட்டினார். ஆணு போட்டிருந்ததை பச்சை குத்திருந்தார்.
காமிச்சாரா சார்? ம்.
சிறப்பு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் நான் வந்து உங்களுக்கு பாதுகாப்பாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கேன். அதில் ஒன்றும் அவர் ரொம்ப பெருமையாக சொன்னார். எனக்கு நிறையா கொலை மிரட்டல்லாம் வந்துச்சு, ஃபோனில் நிறையா வருதான், அது மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது.
அவருக்கு வந்திருக்கா சார்?
ஆனால் அந்த நேரத்தில் வந்து தலைவர் எனக்கு ஆறுதல் கொடுத்தது, நீங்கள் நேரடியாக வந்து என்னை சந்திப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. பல அண்ணன்மார்கள் வந்து எனக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வளர்க்குற வழங்குகிறேன்னு சொன்னேன். தமிழ்நாடு சொல்கிறேன் தம்பி, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா பூரா விடுதலை சிறுத்தைகள் இருக்குது. ஏன் கேரளாலே விடுதலை சிறுத்தைகள் இருக்குது நான் சொல்லிட்டு நாங்களே ஒரு நாலஞ்சு வண்டியில தான் போனோம். அங்கே போனதே உங்கள் சொன்னாலே இப்போ ஆள் இங்கே வந்துடுவாங்க, ஒன்றும் கவலைப்படாத, நீங்கள் தைரியமாக இருங்க. நீ எங்கே போனாலும் உங்களுக்கு விடுதலை சிறுத்தையுடைய தலைவரும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குன்னு சொன்னதுமே ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அவரை பிரிந்தே வர முடியவில்லை.
ஆ.
ஆனால் நல்லா அன்பாக இருக்கிறார் தம்பி. வந்து ஒரு அதாவது நல்லா நல்லா சொன்னோம்னா, அண்ணன் உங்களுக்கு விளக்கமாக சொன்னோம்னா, சில பேர் வந்து ஈழத்தின் வழியை பேசுவார்கள், ஈழ பிரச்சனை பற்றி. ஆனால் சேரியை பற்றி பேச மாட்டார்கள். சில பேர் சேரி பிரச்சனையை பேசுவாங்க.
சார் அந்த சேரி வார்த்தையை எடுத்தாச்சுல சார். ஏன் சார் நம்மளே அந்த வார்த்தை சொல்ல வேண்டாம்.
அல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்கள் புரிதலுக்காக சொல்கிறேன். நல்லா சூப்பராக சொன்னீங்க.
ஆ. ஆ.
அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் பிரச்சனை பேசுவாங்க, ஆனால் ஈழத்தை பற்றி பேச மாட்டாங்க. ஆனால் இந்த தம்பி ஈழ பிரச்சனையும் பேசுகிறாரு, சேரி மக்களுடைய அந்த பிரச்சனையும் பேசுகிறாரு, உலக மக்களின் பிரச்சனையும் பேசுகிறார். பாலஸ்தீனில் ஒரு பிரச்சனையாக குரல் கொடுக்குறாரு. அவர் பாட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்களே, நம்ம தான் முத முதல்ல இங்கே பேசினோம். அதுமாதிரி தொடர்ந்து வந்து அவர் வந்து பாடல்களை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உலகத்தில் எங்கே நடந்தாலும் சரி பாடுகிறார். அதுக்காக நம்ம அவருக்கு பாராட்டு தெரிவித்தோம்.
vedan இப்ப யாருக்கு தெரியாது? vedan தெரியாதவங்களே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா ஃபேமஸ், நீங்களே ஃபேமஸ் ஆகிட்டீங்க, உங்கள் சேனல் நிறைய ஃபேமஸ் ஆக்கி விட்டீங்க, அது வேறு பிரச்சனை.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அடுத்து ஒரு முக்கியமான கருத்து என்னவென்றால், நாங்கள் சென்றது ரெண்டு விஷயம். ஒன்று, அன்பு தம்பிக்கு நாங்கள் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்போம் அப்படின்ற நேரடியாக சென்று உறுதியளித்தோம். இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், அவருக்கு வந்து இப்போ வந்து படிக்காதவர் தான். அவர் ஒன்றும் பெரிய கல்லூரியில் படித்து பட்டம் வாங்கவில்லை, அவர் பள்ளியில் படித்தவர் தான்.
ஆமா சார், ஏதோ பாட புத்தகத்தில். ஆ.
அவருக்கு பாட புத்தகம் இல்லை, காலேஜில் யூனிவர்சிட்டி, காலிக்கட் யூனிவர்சிட்டியில் இவருடைய பாடல் வந்து அங்கே வந்து சிலபஸாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கு யாருக்கு இணையாக? மைக்கேல் ஜாக்சனுக்கு. மைக்கேல் ஜாக்சன் பாடலும் இருக்கிறது, இவர் பாடலும் இருக்கிறது. அரசாங்கம் வந்து அங்கே அவருக்கு வந்து இப்போ கம்யூனிஸ்ட் அரசாங்கம் மட்டுமல்ல, அங்கே இருக்கிற மக்களே ஆதரவாக இருப்பதால் இது வந்து அங்கே கொடுத்துட்டு அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அடைஞ்சார். நான் வந்து கல்லூரிக்கே போனதில்லை, ஆ கல்லூரிக்கே போனதில்லை, ரொம்ப வறுமையில் இருந்தேன்.
உங்ககிட்ட சொன்னாரா சார்? மனசு விட்டு பேசியிருப்பாரு. ஆ.
ஆனால் இன்றைக்கி வந்து காலேஜிலே என்னுடைய படிப்பை வந்து அந்த சிலபஸை என்னுடைய பாட்டை வச்சுருக்கிறாங்க. அது யாருக்கு இணையாக? மைக்கேல் ஜாக்சனுக்கு இணையாக.
அதே கேரளால படிக்காம கஷ்டப்பட்டிருக்கேன், மீன் பிடிச்சு வாழ்ந்திருக்கேன்.
ம் ம்
அந்த இடத்துல என்னோட பா பாடல் வந்து பாட புத்தகத்துல வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெருமை.
அது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னாரு. அதற்காக அவருக்கு வாழ்த்து தெரிவித்தோம். இன்னொரு விஷயம் என்னவென்றால், அவரை அழைப்பு விட்டோம். இப்போ நீங்கள் வர முடியல, அடுத்து நீங்கள் வாருங்கள் என்று சொன்னோம். உங்கள் தொலைக்காட்சி மூலமாக அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எங்கள் தலைவருடைய பிறந்த நாள்.
தமிழர் எழுச்சி நாள் அப்படின்னு நாங்கள் கொண்டாடுவோம், ஆண்டுதோறும் கொண்டாடுவோம் தமிழர் எழுச்சி நாள். அந்த எழுச்சி நாளில் வந்து அவர் கலந்து கொள்கிறார், vedan வருகிறார், vedan கலந்து கொள்கிறார்.
vedan வருகிறார்.
இதுதான் அதில் இருக்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஆனால் நல்ல அன்பு தம்பி, நேர்மையாக இருக்கிறாரு. அவருக்கு பல பேர் வந்து பல நெருக்கடிகளையும் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பல பேர் வந்து இவருக்கு நல்லா பாதுகாப்பாகவும் இருக்கிறாங்க. அந்த ஊரில் வந்து சாதி மதம் இனம் மொழியை கலந்து இவருக்கு வந்து சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. அதே ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா சார். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்துட்டு பின்னாடி நிறைய பேர் பேசிக்கிறாங்க, அதை வந்து மக்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திடலாம். என்னன்னா வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து vedan அவங்க பக்கம் தன் வசம் இழுத்துக்க பார்க்குறாங்க, கட்சிக்குள்ள இழுத்துக்க பார்க்குறாங்க. அதான் திருமாவளவன் ஐயா வந்து அவரை சந்திக்கிறதுக்கு ஆள் அனுப்புறாரு, ஃபோனில் வீடியோ கால் பேசுறாரு, ஏதோ ஒரு பின்னாடி பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதெல்லாம் எதுவுமே இல்லை. நாங்களே சொல்லிட்டோம், அன்பு தம்பி நீங்கள் ஒரு இண்டிபெண்ட் ஆக்டர், ஒரு சுதந்திரமான ஒரு கலைஞன், ஒரு புரட்சி பாடகர், நல்லா பாடுங்க, போய் திரைப்படத்தில் பாடுங்க, முடிஞ்ச திரைப்படத்தை நடிங்க, அந்த இதில் நீங்கள் போங்க, சரிங்களா? நீங்கள் அரசியலுக்கு வர வேண்டாம், அரசியலை பாடுங்க. அரசியலில் வந்து நீங்கள் வந்து உள்ளே வந்து நீங்கள் விழ வேண்டும் என்று தேவையில்லை. எப்போ உங்களுக்கு இப்போ வயசு என்ன, முப்பது வயசு, எப்போ உங்களுக்கு தேவையோ அப்போ நீங்கள் வாருங்க. வந்து நீங்கள் எங்கள் கட்சிக்கு வந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த விருப்பம் உள்ள கட்சிக்கு நீங்கள் போங்க அப்படின்னு நேரடியாக சொல்லியாச்சு. நேரடியாக தலைவர் சொல்லியே அந்த கருத்தை சொல்லியாச்சு. ஆனால் சங்கிப்பையில் யாரும் போய் குழம்ப வேணாம், வேறு யாரும் நீலச்சங்கியில் குழம்ப வேணாம். அவரை வந்து நாங்கள் வந்து சுதந்திரமாக இருக்கிறார், அவரும் அதை விரும்புகிறார்.
இல்ல சார், அது என்ன சார் சங்கி அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் நிறைய வகைகள் சொல்றீங்க.
அது நான் சங்கி நிறைய நீலச்சங்கி இருக்குது, சிகப்பு சங்கி இருக்குது, கருப்பு சங்கி இருக்குது, பெரிய சங்கி குறிப்பே இருக்குது. யாரெல்லாம் வந்து மனித நேயத்திற்கு, நம்ம மனித நேயமாக நம்ம இருக்கிறோம், செயல்படுறோம், அதற்கு எதிர்ப்பாக இருக்கிறது அந்த குரூப்பு பூரா. இவங்களுக்கு ஒரே பிரச்சனை, அவங்க மட்டும் நல்லா இருக்கணும், வேறு எவனுமே நல்லா இருந்துடக்கூடாது. அந்த ஆதிக்க போக்கு, அந்த பையில எதிர்த்தானே தம்பி பாடுறாரு, அதுதான் நாங்கள் வந்து இணைகிறோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவரை போய் நாங்கள் சந்தித்தது வந்து எந்த நோக்கமும் இல்லை, எந்த நோக்கமும் இல்லை. அவருக்கு ஒரு பாதுகாப்பு நாங்கள் இருக்கிறோம். நீ கொலை பண்ணுறோன்னு சொல்கிறீல, அவன் என்ன சொல்கிறான், கொலை பண்ணி விடுவான் அப்படின்னு ஒரு அம்மா சசிகலா சொல்லுது, என்னையை கூப்பிட்டு உன்னை விசாரிக்கணும்னு சொல்லுது. அப்போ வரும்ல விடுதலை சிறுத்தைகள், எங்கெல்லாம் அடக்குமுறை நடக்கிறதோ, எங்கெல்லாம் சுரண்டல் நடக்கிறதோ அங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் பயணிப்போம், பாதுகாப்பாக இருப்போம்.
கண்டிப்பா.
அந்த வகையில் தம்பிக்கு பாதுகாப்பாக இருக்கும். தம்பி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டார். எங்கள் மாநாட்டை பூரா பார்த்துட்டு அவரே அரண்டு போயிட்டாப்ல. அவர் சொல்கிறாரு, என்னென்ன எல்லா பக்கத்துக்கும் வெறும் கோட் சூட்டாக வர்றாங்க.
அதான் அந்த கோட்டு நிறத்தை வேற எல்லாரும் வந்துட்டு ஒரு பயங்கரமா.
ம் ஆமாவா, அது புரட்சி அம்பேத்கருடைய கலரில் நீல கலர் என்பது.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் நீங்கள் ஒரு நீலம் தான் போட்டிருக்கிறீங்க. அதனால் வந்து அவர் தலைவர் ரொம்ப அவர் பாரா பாராட்டினார் தலைவரை. அது மட்டும் அல்லாது நாங்கள் அந்த வாகன ஊர்தி வச்சோம் பார்த்தீங்கன்னா, அலங்கார வாகன ஊர்தி, அதையும் பார்த்துருக்கிறார். பார்த்துட்டு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க, கவர்மெண்ட்டு தான் நடத்துவாங்க, ஆனால் நீங்கள் தனிப்பட்ட ஒரு கட்சியை நடத்தியிருக்கிறீங்க. மூணு வாகன ஊர்தி, அதிலும் குறிப்பாக இளைஞர் எழுச்சி பாசுறதே முதல் வாகன ஊர்தியை நாங்கள் தான் தயார் பண்ணோம். அதனால் உங்களுக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், நீங்கள் போடுங்க.
கண்டிப்பா
அவ்வளோ சிறப்பாக ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதை அவர் வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்.
கண்டிப்பா விடுதலை சிறுத்தை கட்சிகள் மக்கள்கிட்ட நிறைய விஷயம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, சேர்த்துட்டே இருக்கீங்க, போராடிட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து வெற்றி பெறணும். எங்க சேனல் மூலமா நாங்க வாழ்த்துக்கள் கூறுறோம். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
விண் சந்தோஷம் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி Chennai Silks.